ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. பார்த்துருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. நான் இன்றைக்கி போட போகிற தகவல் வந்து பதிவு வந்து ரொம்பவே முக்கியமான தகவல் பற்றின பதிவு தான் நான் போட்டிருக்கிறேன். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சவங்க வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் வந்து எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் ஒன்று பண்ணிடுங்க. தெரியாதவங்க வந்து நான் சொல்கிற தகவலை கேட்டு வந்து அதன்படி வந்து செயல்படுத்துங்க. நான் சொல்ல போகிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா, வெண்ணெயை உருக்கி நெய் எடுப்போம் பார்த்தீங்களா, அதை பற்றின ஒரு தகவல் தான் நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் இப்போவும் பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ரெண்டு ரெண்டு நேரமும் வந்து தா மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நெய்யில் வந்து தீபம் போட்டு வழிபட்டு வருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால், தயிர், வெண்ணெய், நெய்யிலலாம் தாயார் வந்து வாசம் பண்ணுறாங்க. நெய் வந்து தாயாரோட அம்சமாக கருதப்படுது. அப்படிங்கிறதால நெய்யில் வந்து தீபம் போட்டால் தாயாரோட வ அருள் வந்து நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். அவங்க மனம் குளிர்ந்து மனம் குளிர்ந்து நம்ம வீட்டில் வந்து எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்கணும், லட்சுமி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அப்போலேருந்து நம்பப்படுற ஒரு முக்கியமான ஒரு தகவல் இது. இந்த மாதிரி நம்பப்படுறதால தான் நெய்யை வந்து வச்சு இந்த தாயாருக்கு வந்து எப்போவுமே வந்து டெய்லியுமே ரெண்டு வேளையுமே வந்து நிறைய பேர் வந்து நெய்யில் வந்து தீபம் போடுவாங்க. அப்படி தீபம் போடுற நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நெய் வந்து கடையில் வாங்கி தீபம் போடுவாங்க. இன்னும் நிறைய பேர் வீட்டில் வாங்குகிற பால்லேருந்தே ஆடை எடுத்து வச்சு வெண்ணெயில் அந்த ஆடையிலேருந்து இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்து வச்சு வெண்ணெயை உருக்கி தான் வந்து தீபம் போடுவாங்க. அந்த மாதிரி வெண்ணெயை உருக்கிறவங்களுக்கு வந்து எப்போ வெண்ணெயை உருக்கணும், எப்போ உருக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். வெண்ணெயை உருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா விசேஷ நாட்கள்லையோ இல்லை மற்ற தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள்லையோ வந்து வெண்ணெயை வந்து உருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாயார் அப்படியும் நீங்கள் வந்து வெண்ணெயை வந்து உருக்குனீங்க அப்படின்னா தாயார் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க மாட்டாங்க, வெளியில் போயிடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நான் தான் முன்னாடி சொன்ன மாதிரி பால், தயிர், வெண்ணெய், நெய்யிலலாம் வந்து தாயாரோட அம்சமாக வந்து கருதப்படுதுங்கிறதால வந்து இந்த நெய்யை வந்து அப்படிப்பட்ட வெண்ணெயை வந்து விசேஷ நாட்கள்லேயும் தாயார் வர நம்ம வந்து நம்ம பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் வந்து தாயார் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து வெண்ணெயை உருக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தாயார் வரவே மாட்டாங்களாமா, அப்படியே போயிடுவாங்களாம். அதனால் வந்து நீங்கள் வந்து தெய்வ வழிபாட்டுக்குரிய நாள்லையோ இல்லை வந்து இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ நீங்கள் பூஜை பட்டு பூஜை பண்ணி வழிபட்டு வர நாட்கள்லையோ வந்து வெண்ணெயை வந்து தயவுசெய்து உருக்காதீங்க. தெய்வ வழிபாட்டுக்குரிய நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நம்ம இப்போ வந்து அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு வருது, அப்புறம் வந்து பங்குனி உத்திரம் வருது. இந்த மாதிரி நாட்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெயை வந்து உருக்கக்கூடாது. அந்த நாட்களெல்லாம் நம்ம வந்து உத்திரத்துக்குலாம் பார்த்திங்கன்னா முருகனுக்குரிய நாள் அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முக்கியமாக நம்ம குலதெய்வ கோயிலுக்கும் போயிருப்போம், முருகனையும் போய் தரிசனம் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கும் பார்த்திங்கன்னா தமிழர் திருநாளுங்கிறதால நம்ம குலதெய்வ போய் கோயிலுக்கு போயிருப்போம். வீட்டிலேயே ஒரு படப்பு போடுவோம். நிறைய வந்து நம்ம சமைச்சு சமைச்சு வச்சு வீட்டில் ஒரு படப்பு போடுவோம். அந்த மாதிரி நாட்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை புதன்கிழமையில தானே வருது. அந்த நாட்கள்லாம் நம்ம வந்து தாராளமாக வெண்ணெய் காய்ச்சிக்கலாம், உ உருக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் த தயவுசெய்து உருக்கிறாதீங்க. அந்த மாதிரி நாட்களையுமே கொ உருக்கக்கூடாது. அன்றைக்கெல்லாம் நீங்கள் தெய்வ வழிபாட்டுக்குரிய நாளுங்கிறதால அன்றைக்குமே உருக்காமல் இருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தது அப்படின்னா தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் ஒன்று போட்டு பாருங்கள். இந்த தகவல் தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமுன்னு பார்க்காம இனி வரக்கூடிய நாட்களில் வழி தெய்வ வழிபாட்டுக்கூடிய நாட்களில் வெண்ணெயை உருக்காதீங்க.